NIFTY சமீப காலங்களில் இழந்த வேல்யூவேஷனை முழுசுமாக ரீகெயின் பண்ணியிருக்கு இந்த ஷார்ப் மார்க்கெட் ரிகவரியில். ஆனாலும் நிறைய கம்பெனிஸ் இந்த ரிகவரியில் அதிகம் பார்ட்டிசிபேட்டே பண்ணலை. குறிப்பிட்டு சொல்லணும்னா FMCG stocks இந்த ரிகவரியில் பார்ட்டிசிபேட்டே பண்ணலை. இந்த ரிகவரியில் அதிகம் பார்ட்டிசிபேட் பண்ணாத இன்னொரு செக்டர் அப்படின்னு பார்த்தாக்கா ஐடி ஸ்டாக்ஸை சொல்லலாம். இந்த ரிகவரியை லீட் பண்ணக்கூடிய ஒரு இடம்னாக்கா அது பேங்க் NIFTY. அடுத்தபடியாக இந்த ரிகவரிக்கு பெரிய கான்ட்ரிபியூட்டர் ரிலையன்ஸ். இந்த ரிகவரியில் ரொம்ப வீக்காக இருக்கக்கூடிய ஒரு Business குரூப் அப்படின்னாக்கா அது டாடா குரூப். இது எல்லாமே நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை ரொம்ப பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லுது. அந்த விஷயம் என்ன தெரியுமா? இந்த ரிகவரியில் பார்ட்டிசிபேட் பண்ணாத கம்பெனிஸில் மார்க்கெட் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதா. அது என்னன்றதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.